ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகி அம்மா பேசுகிறேன். புண்ணியம் தரும் புரட்டாசி மாதத்தில் திருமலை ஏழுமலையானுடைய பக்தர்கள் கதைகளை நம்ம கேட்டுட்ருக்கோம். அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா, திருமலையில் இருக்கிற பெரிய நம்பி அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருக்கு செல்லமாக ஒரு பேர் இருக்குது, தாத்தா அப்படின்னும் அவரை வந்து ரொம்ப அன்பாக கூப்பிடுவாங்க. எதனால் அவருக்கு தாத்தாங்கிற பேர் வந்தது அப்படிங்கிறதையும், அவர் வந்து பெருமாள் மேலே எவ்வளோ பக்தியாக இருந்தார் அப்படிங்கிறதையும் நாம் இப்போ பார்க்க போகிறோம். இவர் இந்த திருமலை நம்பி அப்படிங்கிறவர் வந்து ஸ்ரீரங்கத்தில் வந்து யமுனாச்சாரியார் அப்படிங்கிறவர்கிட்ட வந்து சீடராக இருந்திருக்காரு. அப்போ வந்து அந்த யமுனாச்சாரியார் அப்படிங்கிறவர் வந்து திருமலையில் வந்து வெங்கடேஸ்வரா சுவாமி இருக்காங்க. அவருக்கு வந்து தீர்த்த கைங்கரியம் பண்ணுறதுக்கும் புஷ்ப கைங்கரியம் பண்ணுறதுக்கும் வந்து யாராவது போகிறீங்களா, எனக்கு வந்து உடம்பு முடியாததுனால அங்கே இருக்கிற காலநிலையும் வந்து என்னுடைய உடம்புக்கு ஒத்துக்காததுனால என்னால் போக முடியல அப்படிங்கும்போது எல்லாரும் யோசிக்கிறாங்க. இவர் வந்து அந்த பெருமாளை பற்றி சொன்னதுமே இந்த பெரிய நம்பி அவர்களுக்கு வந்து அந்த பெருமாளை பார்க்கணும், அவருக்கு கைங்கரியம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசை வந்துருச்சு. உடனே அவர் வந்து நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிறாரு. அதுக்கப்புறமேட்டு அவர் திருமலையில் இருக்கிற வெங்கடாஜலபதிக்கு போய் தினமுமே வந்து நீங்கள் திருப்பதிக்கு போனீங்கன்னாக்கா அங்கே பாபநாசம் தீர்த்தம் போய் பார்ப்பீங்கள்ல, மலைக்கு மேலே நம்ம போவோம், ஆகாச கங்கை பாபநாசம்லாம் போவோம்ல, அந்த பாபநாசத்துலேருந்து தான் அவர் தினமுமே வந்து தீர்த்தம் கொண்டுட்டு வருவாராம். அப்படி அவர் தினமும் தீர்த்தம் கொண்டுட்டு வந்து ஏழுமலையானுக்கு அபிஷேகம் பண்ணி விதவிதமான பூக்களில் வந்து அவருக்கு மாலை கட்டி போட்டு அழகு பார்ப்பாராம். அப்படி ஒரு நாள் அவர் போகும்போது ரொம்ப லேட் ஆகிடுச்சாம். அடடா இன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேக வேகமாக வந்து அந்த தண்ணியை எடுத்துகிட்டு போகிறாரு. அப்போ வந்து அங்கே ஒரு சின்ன வேடன் வந்து வந்தாங்களாம். அதாவது வயசு பையனாக ஒரு வேடன் வந்தாங்களாம். வந்து தாத்தா எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படின்னதுமே, நான் வந்து இதை அபிஷேகத்துக்கு எடுத்துகிட்டு போகிறேன், எனக்கு நிற்கிறதுக்கு நேரம் இல்லை, ஏற்கனவே எனக்கு டைம் ஆயிடுச்சு அப்படிங்கிறாரு. உடனே அந்த பையன் வந்து இல்லை இல்லை எனக்கு ரொம்ப தாகமாக இருக்குது, கொஞ்சம் தண்ணி கொடுங்க அப்படிங்கிறாங்க. இவர் வந்து எனக்கு நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி கிளம்பும்போது அந்த வேடன் என்ன பண்ணுறாரு, அந்த பானையில் வந்து ஒரு அம்பை விடுறாரு. விட்டதுமே வந்து அது ஓட்டையாயிருது. உடனே வந்து அதில் இருக்கிற தண்ணியை அவர் குடிச்சிக்கிட்டு இருக்கிறாரு. இதை பார்த்துட்டு பெரிய நம்பி வந்து என்னடா இது அபிஷேகத்துக்கு கொண்டுட்டு போன நீரை வந்து இப்படி இந்த தம்பி பையன் குடிச்சிட்டானே, அதுவும் இல்லாத இந்த பானையை வேற உடஞ்சிருச்சே, நான் இப்போ எப்படி வந்து அபிஷேகத்துக்கு தண்ணி எடுத்துகிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அழுகுறாராம். அவர் அழுவுறதை பார்த்துட்டு அந்த வேடன் வந்து நீ கவலைப்படாத, நீ வா, இங்கே ஒரு ஆறு இருக்குது, அந்த ஆற்றுல இருந்து நீ தண்ணி எடுத்துகிட்டு போவ அப்படின்னு சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேடன் பின்னாடியே இவரும் போகிறாரு. போன உடனே அந்த வேடன் வந்து ஒரு அம்பு விடுறாங்க. அந்த அம்பு வந்து ஒரு மலை குகை கடியில் போய் படுது. அந்த இடத்துல இருந்து வந்து நீர் அப்படியே பீறிட்டுக்கிட்டு வருது. உடனே இங்கேருந்து நீ தண்ணி எடுத்துக்கிட்டு போ, இது வந்து ஆகாய கங்கை தீர்த்தம், இனிமேல் நீ பாபநாசம் வரைக்கும் போக வேணாம் அப்படின்னு அசரீரியாக சொல்லிட்டு அவர் வந்தவர் மறைஞ்சு போயிடுறாரு. உடனே வந்து என்னடா இது வந்தவர் பெருமாள் தானே அப்படின்னு நினச்சி அவருக்கு ரொம்ப சந்தோஷமாயிருச்சு.
அவர் தீர்த்தத்தை கொண்டுட்டு வந்து கோயிலுக்கு தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு கோயிலுக்கு வராரு. அப்படி கோயிலுக்கு அவர் வரும்போது எல்லாரும் சொல்கிறாங்க, இப்போ தானே நீங்கள் தீர்த்தம் எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னதுமே அவர் நடந்ததெல்லாம் சொல்கிறாரு. அப்போ தான் வந்து பெரிய நம்பி அவர்களுடைய பக்தி வந்து எல்லாருக்குமே தெரியுது. அப்போ இருந்து அவரை எல்லாருமே தாத்தா தாத்தா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசையாக கூப்பிடுவாங்களாம். திருமலையில் மூத்த குடிமகன் அப்படின்னு சொன்னாக்கா அது வந்து நம்மளுடைய பெரிய நம்பி அவர்கள் மட்டும்தானா. அது மட்டும் இல்லை, செல்லமாக அவரை வந்து பெருமாளே தாத்தா அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருக்காரு. இவர் வந்து நம்மளுடைய ஸ்ரீ ராமானுஜருடைய தாய் மாமாவும் ஆவார். அதனால் இவங்கள மாதிரியே நாமளும் எப்பவும் பக்தியாக இருந்தோம்னாக்கா கடவுள் என்ன பண்ணுவார், நம்மளை பார்க்கறதுக்காகவும் ஓடோடி வருவார் அப்படிங்கிறது தான் இந்த மாதிரி பக்தர்களுடைய கதைகளிலிருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம். உங்களுக்கும் இந்த கதைகள் பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.